பெரியோர்களே,
அருமைமிக்க தாய்மார்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, எங்களுடைய கலையை கண்டு கலைக்க வந்த எங்கனம் ரசிக பெருமக்களே, உங்களுடைய வருகைக்கு எங்களுடைய ஸ்ரீ தில்லையம்பல நடராஜ் நாடக சபா சார்பாக ஒன்னும் உயர்த்திரு இன்னும் கே பரமசிவன் ஆசிரியர் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தாய்மார்களே, சான்றோர்களே, ஆமா, பெருமக்களே, ஆ ஆ ஆ சரி, ஆ
என்ன சொல்ல கைத்தட்டுங்க. ஒன்னா நான் உயிரில் மேலான அன்பு சகோதரர் இன்னும் குமார் அண்ணன் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து இன்னும் 20 6 வழங்கியிருக்கிறார்.
ஆ சரி, ஆமா ஆமா, சரி, ஆமா,
இந்த பச்சையுடைய அருள் பெற்று அனைத்து குடும்பங்களும் நோயற்ற வாழ்வை குறை இல்லாத செல்வம் பெற்று இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு என்று சீரஞ்சாக வாழ வேண்டும் என்று இந்த உள்ளூர் பச்சையம்மனை பிரார்த்தனை செய்கிறோம்.
பெற்று, ஆ ஆமா, சரி, ஆமா, ஆ
ராமோ ஜெயம்.
ஆமா, போடு
போடு போடுங்கண்ணு போடுங்கண்ணு.
ஏய், என்னது என்னது?
வாயால போறதுக்கு
யாரா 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 போறதுக்கு?
இங்க மழையும் போற கோடத்துக்கான ஒண்ணு தம்பி.
ஆ சரி,
இன்னும் வந்தவிலே வராதவனா, இன்னும் கூத்து பார்க்க வந்தவிலே வராதவங்களே.
ஓஹோ, கூத்து பார்க்க.
ஆமா, என்ன என்ன சூத்து பார்க்கலாம், கூத்து பார்க்க வந்தவங்களே வராதவங்களே, இன்னும் போட்டவங்களே போடாதவங்களே, ஓயா கூதுலே.
சரி, ஏய், அப்படி இல்லப்பா, கூத்து பார்க்க. சரி, ஆ, ஏய், அதுல அதுல யாரா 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 கூதுல? ஏய், அதுலப்பா.
தம்பி இன்னும் போட்டவங்களே போடாதவனா எல்லாரும் சாக்கு போய் கொடுத்துருக்காங்க.
ஆ சரி, ஆமா, மோட்டை மோட்டையா கொண்டாந்துடா சாப்பி.
எல்லாம் காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு.
மாறி போச்சு, மாறி போச்சு. எப்படி?
கால கம்ப்யூட்டர் காலமே போச்சு, நவீன நாகரிகமான காலமே போச்சு.
சரி, ஆமா, முன்ன வரணும்னா
ஒரு 20 வருஷம் முன்ன கூத்து பார்க்க வந்தோம்னா, ஐயா காலத்துல இளைஞர் காலத்துல கூத்து பார்க்க வந்தோம்னா எப்படி வைக்க, ஆளுக்கு ஒரு வேட்டி எடுத்துக்கிட்டு கீழே ஒரு சீலை எடுத்துக்கிட்டு அதை 4 3 மடிச்சு போத்திட்டு வருவாங்க.
இளைஞர் வரணும்னா எப்படி வராங்க? வேட்டி எடுத்துக்கிட்டு, சேலை எடுத்துக்கிட்டு. ஏப்பா ஏடா டேய், அதுக்கா பஞ்சம்?
அப்ப ரொம்ப சுண்ணிக்கு பஞ்சம்
ஏய், பழைய துணிக்கு.
இல்ல தம்பி, அப்பெல்லாம் பழைய துணிக்கு பஞ்சம்.
சரி, எப்படி வராங்க?
ஆனா இப்ப எப்படி வைக்க, ஆளுக்கு ஒரு சேரு.
சரி, வா, சரி, ரைட்டு விடு.
எப்படி? ஏன்னா இந்த பச்சாய்க்கு கோயில் விட்டாவே ஆளுக்கு ஒரு சேர் தான், கீழே உட்காரதுல காலம் அப்ப மாறி போயிட்டு காலம் கம்ப்யூட்டர் காலம் போயிட்டு, நவீன நாகரிகமான காலம்.
ஆ, ஆமா, சரிதான், வாய்ப்பில்லை. ஆமா, கம்ப்யூட்டர் காலம் ஆயிடுச்சு. ஆமா, ஏப்பா
யார் தெரியுமா? ஆட்டுக்கல்லும் அவைக்கல்லும் மலையாறி போச்சு.
எப்படி எப்படி?
இப்ப இங்கதான் சேரு, வீட்டுல அதெல்லாம் ஒன்னும் தெரியாது.
ஆஹா, சரி,
ஆட்டுக்கல்லும் அமிக்கல்லும் மலையேறி போச்சு.
போச்சு.
இப்ப வீட்டுல மிக்சி கிரைண்டர் பிரிட்ஜ் வந்து மனுஷனுக்கு உப்பு சக்கராயி போச்சு.
வந்து அண்ணா நெசந்தானா? ஆ, உண்மைதான்.
நெசமா பையா, யாரோ பாரு லோ பிபி, ஐபிபி, தைராய்டு, மைராய்டு, லோ என்ன சாட்டா இந்த டேப்லெட்.
ஆமா ஆமா, ஆ, காலையில சாயந்தரம் போட்டே இருக்கிறாங்க. ஏன்டா டேய், சாட்டா சொன்ன?
டேப்லெட் மாத்திரை.
மாத்திரை சக்கரைங்கிறான், 500 400ங்கிறான்.
ஆமா ஆமா, 190ங்கிறான்.
ஆனா உப்பு பாக்கெட் பார்த்தா 115 ரூபா தான்.
சரி.
ஆனா உடம்புல மட்டும் 300 ரூபா இருக்குது, 400 500.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஏன்னா அது ஏன் தெரியுமா?
ஏப்பா?
நம்ம சாப்பிடுற விதம் அப்படி.
ஓஹோ, விதம் அப்படி.
நம்ம சாப்பிடுற சாப்பாடு. ஆமா, ஏன்னா இப்பயும் பழைய சாப்பாடு சாப்பிடு.
சரி. ஆ, என்ன ஒரு 5 நாள் சாப்பாடுக்குமா?
15 நாள் சாப்பாடா?
ஆ ஓஹோ.
நம்ம சிந்து படம் 15 நாள் சாப்பாடு தம்பி.
ஆ சரி.
பழைய சாப்பாடுன்னா 15 நாள் சாப்பாடு கிடையாது.
ஆஹா.
கம்பு, சோளம், ஆரியம், வரகு, சோளம், தெனை, இப்படி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா வைட்டம் சக்தி அதிகரிக்கும்.
ஆ ஆ ஆரியம். ஆ தன. ஆ ஓஹோ ஓஹோ, சிறுதானியம்.
ஆமா, சிறுதானியம் நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ.
சரி. ஆ
பாரு பாரு, கொண்டு போய் பால் கொண்டு ஊற்றி வந்துடுறோம்.
ஆ ஆஹா.
அப்பெல்லாம் 5 லிட்டர் பால் கறந்தாலும் தயிர் மோர் சாப்பிட்டாங்க.
சரி. ஆமா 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 ஆமா.
உடம்புக்கு எனர்ஜி, வைட்டம் சக்தி அதிகரிக்கும், எதிர் சக்தி இருந்துச்சு. காரணம் ஏன் தெரியுமா?
ஏப்பா?
அந்த காலத்து ஆயவங்கெல்லாம் நைட்டு 3 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும், குத்தணும், புடைக்கணும், அரைக்கணும், நேமணும்.
ஆயாங்களா எந்திரிக்கணும், குத்தணும், புடைக்கணும், அரைக்கணும், தூத்தணும்.
இப்ப அப்படி கிடையாது.
ஆஹா.
பொம்பளைங்க இந்த காலத்துல அப்படியா?
அப்படியா?
10 கிலோ அரிசி கொண்டு போ, மேலோட கொட்டு, கீழே மாவு பிடிச்சிக்கா.
ஆ கொட்டு. ஆமா, ஃப்ரிட்ஜில் வச்சுக்க.
ஆமா, அது கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கா. உரமுறை வந்தாங்களா 2 கண்டி மாவு எடுத்து போடு, 2 கண்டி மாவு எடுத்து போடு, தேங்காய் சட்னி போடு, தோசை அப்படியே பேப்பர் தோசை, அப்படியே பிளைன் தோசை லேசை போட்டு 2 தோசைக்கு மேலே சாப்பிட்றதில்ல.
ஆ ஆ எடுத்துக்க. ஆ ஆமா ஆமா. ஆ ஆ பிளைனு. ஆமா. சரி. ஆஹா ஆஹா.
அப்ப எங்க உடம்பு செத்து இருக்கும்? எந்த உடம்பு செத்து இருக்காது.
எதுவுமே இல்லை.
சரி, அதுக்குதான் நானே இப்பயும் ஊருக்கு விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓஹோ, உன்னால சாப்பிடுங்க, வாங்க.
பழைய சாப்பாடு சாப்பிடுங்க, பழைய நிலைமைக்கு வாங்க. நம்ம ஏன் தேவையில்லாத கொண்டு ஹாஸ்பிட்டல் கொட்டணும்?
கொட்டணும்.
ஏன் கொட்டணும்?
ஏப்பா கொட்டணும்?
தேவையில்ல, நம்மளா சம்பாதிக்கத்தானே.
ஆ நாமளே சரி பண்ணிக்கலாம்.
இல்ல இல்ல, இப்ப பேக்கரியில எந்த அளவுக்கு நம்ம சாப்பாடு எடுத்துக்கிறோமோ அந்த பூரா காயில சேர்ந்துக்குது.
ஆ ஆமா ஆமா. பாஸ்.
பண்ண கோழி எந்த அளவுக்கு திங்கிறோமோ அது பூரா 11 வருஷத்துல 12 வருஷத்துல பிள்ளைங்க அந்த அளவுக்கு ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க.
ஆ அதே மாதிரி பாஸ்போர்ட்டு தான். ஆமா ஆமா
ஆனா ஆண்களுக்கு எல்லாம் ஆண்மை போயிடுது.
ஆமாங்க.
அதனால சாப்பிடாதீங்க.
சத்தியமா
ஆனா பண்ண கோழிக்காரன் என்னைக்கு சண்டைக்கு வரணும்னு தெரியல.
தெரியல, அது வேணாம் கேட்கிறேன்.
சரி, இருந்தா இருக்கட்டும்.
சரி, இருக்கட்டும்.
அது ஒண்ணு போட்டவளை போடாதவளை அனைத்து பேர்களுக்கும் உங்க வீட்டு பிள்ளை கோமாளி முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி, பேர்களுக்கும் பிள்ளை. ஆ
தம்பி, ஆமா, இது என்ன ஊர்?
அண்ணா
இது
போச்சரி கண்ணந்தேரி போச்சரி.
ஒண்ணு கண்ணந்தேரி கோசாரிப்பட்டி பச்சாயி கோயில்.
ஆ ஆமா.
மாத்தி மாத்தி சொல்றேன்.
ஏத்தாம்பா.
பொறுக்கி கூட்டு வந்துக்கிறேன்,
ஏய், ஊருக்கு ஒரு ஆளா தேர்ந்தெடுத்து.
தேர்ந்தெடுத்து கூட்டு வந்துக்கிறேன்.
சரி.
இன்னைக்கு மட்டும் 2 செட் ஆள் இருந்துக்குது இல்லையா?
ஆமா ஆமா, ரெண்டு செட் ஆளு.
பாரு கடலை உட்காந்துருக்கு பாரு, அசாத அமைதியா தான் உட்காந்துருக்கோம், ஒரு வாரம் உட்காந்துருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. பாரு பாத்தாலும் போச்சு. சரி.
ஒரு நிறைய போற ஆளுங்கெல்லாம் பொறுக்கி பொறுக்கி கொண்டு வந்துக்கிறேன்.
ஏய், தேர்ந்தெடுத்து.
ஆமா, நீங்கள் ரெண்டு செட் ஆள் இருந்திருக்குது இல்லையா?
சரி. ஆ இருக்கட்டும்.
சரி, இருந்தா இருக்கட்டும் அண்ணா.
ஆ
இருந்தாலும் நீங்க இழந்துரும் வாயா.
ஏய், நாங்களாம் வாங்கி தின்னூரு.
ஏன் நாயாட்ட நக்கணும் இல்லையா?
ஏன்டா அப்படியே சொன்னோம், அப்படியே சொன்னோம். ஏய், ஏய் நாங்களா நாடகாரியா?
ஓ நாடகாரு என்ன ரேட்டு போயிட்டு இருக்குது?
ஆமா. ஏய் அப்படி இல்லப்பா.
வாடகாரங்கிரி.
ஏய் சுலபமா சொன்னா நாங்களா விடிய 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 தங்காத கவலை போக்கும் கலை கூத்தாடிகள்.
ஆமா. ஓ நீங்க தான் கிளம்பி சூத்தாட்டவங்களா?
யாரா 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 யாரா
யாரா கூட்டம் அந்த பையனா?
ஏண்டா என்னது கூத்து விட்டுக்கிறதா வருதாண்டா?
போலீஸ் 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 போலீஸ். ஓ பச்சை பந்தம்
என்ன என்னது கூப்பிட்ட?
என்ன கொலை கொலை
ஏய் யார?
யாரு கூப்பிட்ட?
போலீஸ் கொலை கொலை விடுது.
எதுக்கு?
என்னது அப்படி அடிச்சு ஆத்தாங்கிறது?
யாரு யாரு பிடிச்சி போறதுக்கு? ஓய்
யார் ரெண்டு பேர்த்தையும் தான் போய்.
டேய், நீ போலீஸ் கூப்பிடுவ, எதுக்கு எங்களை பிடிச்சி போறதுக்கா?
ஆ இல்ல ரெண்டு பேர் தான் போகணும்.
ஆமா, டெய்லியும் கூப்பிட்டா எங்களை பிடிச்சி போறதுக்கு.
ஆ ஆ என்னதுக்கு?
இன்னைக்கு எதுக்கு விட்டுருக்காங்க தெரியுமா? உன்னை அடிச்சு கொல்லு சொல்லி விட்டுருக்கிறாரு.
அட பாவி சண்டாளா.
ஆமா
சரி தம்பி, இல்ல நீ இல்ல தப்பா நினைக்காத. நீ அடிச்சு கொண்டு போடுவ, நான் செத்து போயிருவேன். ஆனா ஜெயிலுக்கு நீ போயிருவ. 15 வருஷம் நீ போய் உட்காந்துக்குவ. வீட்டுக்கிறவங்க என்ன கேதி ஆகும் பாரு.
அதெல்லாம் எங்க மாமங்கிறாங்க தூக்கிட்டு வந்துருவாங்க. மாமங்கிறாங்க தூக்கிட்டு வந்துருவாங்க.
ஐயா நடக்க முடியாதா?
இல்ல ஒரே ஈரோடு, தருமபுரி, கொங்கனாபுரம், மேச்சேரி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு பேரு புகழ் வாய்ந்த தாய் நாடு தலைநகரம் லாடிபுரம் மச்சநகரம்.
ஆ ஆ சரி சரி. ஆ மேல் ஆ மகாநாடு. ஆமா, மச்ச நகரம்.
இது என்ன ஊரு?
என்ன ஊர்? ஒண்ணு கோசேரிப்பட்டி பச்சாய் கோயில்.
அங்க வர்றாங்க, எழுதி வர்றாங்க.
அங்க இங்கதான் லைட்டு கிளார் அடிக்குது.
ஆனா இருந்தாலும் நான் மதிப்புக்கு மரியாதைக்குரிய, அதான் மாமா வழங்கக்கூடிய, அதான் பச்சைமுத்து மாமா சிஐடி அதிகாரி.
ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா.
எப்படி?
ஆ காவல்துறை அதிகாரி அவர்கள்.
ஆமா ஆமா.
ஆ ஆ
ஏய் ஏன்னா பாவிச்சுட்டு எங்கெல்லாம் தூக்கி போய் போட மாட்டாங்க.
என்ன சொல்ற?
ஆமா, அடி வாங்கலாம், நீ கொண்டு தூக்கி போய் போடுறதான்.
அடுடா சாமி.
ஆமா,
அவன் போனா ஆனா இது பிரியாணி எல்லாம் போடுவாங்களா?
எதுக்கு
அவன் உள்ள போய் போட்டான்.
வைத்த வேண்டுதலை காரணமாக என்ன மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமக்களான ஆசான வழங்கக்கூடிய, அதாவது பழையூருக்கு சேர்ந்து தில்லையம்பல நடராஜன் நாடகர் குழுவின் ஆசிரியர், அதாவது அண்ணமாகிய பரமச அண்ணாவை நாடக குழுவினரை அழைத்து வந்து இன்று இரவு நாடகம் அரங்கேற்றம்.
ஆமா ஆமா. சரி சந்தை. ஆ ஆமா ஆ ஆமா. அழைத்து வந்து ஆமா என்ன நாடகம் வச்சிருக்கிறோம்?
அண்ணா, இன்று தீட்டப்பட்ட நாடகம் ஸ்ரீ மகாபாரதம்.
ஆ நாடகம் ஓஹோ.
ஆமா, ஸ்ரீ மகாபாரதத்தில் ஓர் பாகம் வழங்கக்கூடிய ஆர்லி காண்டம்.
ஆ ஆ பாகமாகிய ஓஹோ.
ஆர்லி காண்டத்தில் ஓர் பாகம் வழங்கக்கூடிய அர்ஜுனன் தவநிலை.
ஆ பாகமாகிய ஓ அர்ஜுனன் தமிழ் நிலை சர்க்கம்.
ஆமா, இல்லைன்னா
சரி சரி. அருமையான ஒரு பக்தியான நாடகம் வச்சிருக்க
ஆமா, எப்படி?
அதைத்தான் நானும் சொன்னேன்.
அர்ஜுனன் தமிழ்நிலை சர்க்கம்.
ஆமா, இருந்தாலும் என்ன வேடம் இல்லைமா
ஆ ஆ
ஆ வேடன்
அண்ணா போகிறோம்.
பண்ணிட்டு இருக்கிறோம்.
இந்த
ஆ
கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க.
நாடகத்தை விட்டு கூறு பெரியவர்களுக்கும் அன்னை கிராமத்திலிருந்து
ஆமா.
ம் ம்.
வருகை தந்திருக்கும் நம்ம ரசிக பொதுமக்களுக்கும் இந்த உலகம் முழுவதும்
வருகை தந்திருக்கும். ஆமா.
ஒரு நேரம் முன்ன
அதாவது பேரும்
ம்
வருவாங்க, அப்புறம்
புகழும்
ம்.
ஆமா.
அதை வெளி உலகத்திலே
பின்னாடி போவாங்க.
ஆமா.
அறிமுகப்படுத்த வேண்டும்,
பாரு எப்படின்னு.
ம் ம்.
இந்த கலை வளர வேண்டும் அப்படி என்று
வளர வேண்டும்.
என்ன பண்ணுறது, எதுவும் வேறு மாதிரி இருக்குது.
யூடியூபின் சேனல் வழியாக நம்மளை அறிமுகப்படுத்த வேண்டிய அண்ணமாகிய என்னும் செல்வன் அவர்களுக்கும் என்ன மதிப்புக்கு மரியாதைக்குரிய என்ன கட்டூருக்கு சேர்ந்து அப்பாவாகிய
ஆமா. செல்வ அண்ணவர்களுக்கும் சேர்ந்த செல்வன்.
மீதியெல்லாம் சரியாக போயிடும்.
என்ன செல்வப்பா அவர்களுக்கும் என்ன மதிப்புக்கு மரியாதைக்குரிய
ஆமா. ஆமா.
இல்லைன்னா தோல் இல்லைனா வச்சு தூக்கிடலாமா?
மாமாவாகிய அதாவது ஆலங்காடு சுப்பிரமணிய மாமா அவர்களுக்கும் என்ன மலையூருக்கு சேர்ந்து
என்ன ஏதோ ஒரு ஐடியா பண்ணிட்டு பார்க்கலாம்.
சேர்ந்த
நமக்கு அரசன் வழங்கக்கூடிய பரமசன் அவர்களுக்கும் நமது குழுவின் சார்பாக வணங்கணிந்த வணக்கம்.
ஆமா. சார்பாக மனமார்ந்த
என்னும் நாடகத்தில் ராஜா புகழ்வாந்தன் தர்மராஜர் இப்ப சபைநாடு வருகிறார்.
ஆமா. ஓஹோ. ஓ, தர்மபுத்திர மகாராஜா சபைக்கு அண்ணா கால தாமதங்களை டைம் நோ.
ஆமா, இப்ப உள்ளுகிறாரு, இப்ப உள்ளுகிறாரு.
ஏன் ஏன் இல்ல ஏன் உள்ளாக்குறான்னு?
ஏன் ஏன்
கொலை கேஸா, கற்பழிப்பு கேஸா, வரப்பு தகராறு கேஸா, சந்தியா கேஸா உள்ளாக்குறாரா?
ஆடா
ஆமா, யார் ஜாமீன் இல்ல நாங்களே எப்ப கூத்து பார்க்க சொல்லி பார்க்கலாம்.
ஆடா, ஏ நாளை குட்டையா, ஏ வெங்காயம்,
ஓ, நான கொட்டையா வெள்ளை பூண்டு. சரி சரி சரி, வர சொல்லு.
ஏ வருவார் பார்.